Germany யை சுற்றி வரும் நியோரா மலிவு விற்பனை. நியோராவின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சூப்பர் சேல் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை. குல்தூர் ஹவுஸ், ஆஸ்ட்ரஃபெல் ஸ்ட்ராசா பன்னிரண்டு, ஃபோசம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற எங்கள் உறவுகள் அனைவருக்கும் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் ஆதரவுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி. இதுவரையில் இணையாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
வெளிநாட்டு பின்னணி கொண்டவர்களின் எண்ணிக்கை Germany நாட்டில் அதிகரித்து வருவதாக புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது.
ஜெர்மன் நாட்டில் வெளிநாட்டு பின்னணியை கொண்டவர்களுடைய எண்ணிக்கையானது இருபத்தைந்து மில்லியனாக உள்ளதாக Germany யின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணத்தினால் ஜெர்மன் நாட்டுக்குள் வந்த வெளிநாட்டவர்களை மரியாதையான முறையில் நடத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக தாதிய தொழில் புரிகின்றவர்கள் மற்றும் வைத்தியர்கள் மற்றும் பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் பலர் ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்றார்கள் என்றும் இந்த இவர்கள் இவருடைய தேவைகள் ஜெர்மன் நாட்டுக்கு அதிகமாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் நெட்டோ சூவண்டருங்கன் சொல்லப்படுகின்ற முதன்மையான மற்றும் இறுதியான ஜெர்மன் நாட்டுக்குள் குடிபெயர்ந்தவருடைய எண்ணிக்கையானது கடந்த ஆண்டு மிகவும் குறைவாக உள்ளதாகவும் அவர் சுட்டி காட்டியிருக்கின்றார். அதாவது ஜெர்மன் நாட்டுக்கு வந்து வருகின்றவர்களில் ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் பின்னர் தங்களது தேவைகளை முடித்த பிற்பாடு தமது நாட்டிற்கு செல்வதாகவும் செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ருமேனியா நாட்டைச் சேர்ந்தவர்களில் ஒன்பது தசம் எட்டு சதவீதமானவர்கள் இவ்வாறு திரும்பி சென்றதாகவும், போலாந்து நாட்டிலிருந்து வந்தவர்களில் ஐந்து சதம் மூன்று சதவீதமானவர்கள் திரும்பி சென்றதாகவும் இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் துருக்கியிலிருந்து வந்தவர்களில் ஆறு தசம் ஐந்து சதவீதமானவர்கள் திரும்பி சென்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவ்வாறான நிகர குடியேற்றமானது ஒன்று தசம் ஐந்து மில்லியனாக இருந்ததாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
Germany யில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது.
Germany யின் நகரமான பாட் ஃப்ரெட்ரிஷால் என்ற பிரதேசத்தில் ஒரு தொழிற்சாலையில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக ஐம்பத்தி ரெண்டு வயதுடைய நபர் துப்பாக்கியுடன் சென்று அந்த நிறுவனத்தில் பணியாற்றிய நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தாறு வயதுடைய இரண்டு நபர்கள் மீது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த இந்த நிறுவனத்தில் இரு இருபத்தைந்து தொழிலாளர்கள் பணிபுரிந்ததாகவும் இந்த ஐம்பத்தி ரெண்டு வயதுடைய நபரானவர் ஏன் இந்த நிறுவனத்திற்கு சென்று துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபட்டார் என்பது பற்றி விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பத்திரிகை செய்தி ஒன்று தெரிவித்திருக்கின்றது.
Germany டோட்முண்டில் கே கே எல் டெக்ஸ்டீலியன் எட்டாவது ஆண்டில் தமது வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து வருகின்றார்கள். வண்ண வண்ண ஆடை தினசுகள் அழகழகாய் தெரிவு செய்து கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். கே கே எல் டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ் ஸ்ட்ராசா ஐம்பத்தாறு, டோட்முண்ட்.
Germany நாட்டில் அகதிகள் அதிகளவில் தேவாலயங்களில் தஞ்சம் புகுந்து வருகின்றார்கள்.
ஜெர்மன் நாட்டில் தேவாலயங்களில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளக்கூடிய எண்ணிக்கை கடந்த ஆண்டு பாரிய அளவில் உயர்ந்துள்ளதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது டப்ளின் ஒப்பந்த நாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொள்கின்றவர்கள் அந்த டப்ளின் ஒப்பந்த நாடுகள் இந்த ஜெர்மன் நாட்டுக்கு வந்த அகதியை திருப்பி அனுப்புமாறு அழைக்கும் பொழுது பலர் தேவாலயங்களில் சென்று இந்த அகதி விண்ணப்பங்களை மேற்கொள்வதாக மேற்கோள் காட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது தேவாலயங்களில் இவ்வாறு அகதி விண்ணப்பங்கள் மேற்கொள்ளப்படும் பொழுது ஆறு மாத கால அவசாங்க அவகாசங்கள் கடந்த பிற்பாடு அவர்கள் சாதாரண நிலைமைக்கு சென்று அகதி விண்ணப்பத்தை மேற்கொள்கின்றார்கள் என்றும் இந்த பத்திரிகையானது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த எண்ணிக்கையானது ரெண்டாயிரமாக இருந்ததாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரெண்டாயிரத்தி எண்ணூறாக உயர்வடைந்ததாகவும், குறிப்பாக அங்கோலா நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்ணானவர் அவர் போர்த்துகல் நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்த அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாகவும், இதே வேளையில் அங்கோலா நாட்டில் இவர் பாரிய துன்புறுத்தலுக்கு உள்ளான நிலையில் அங்கோலாவுக்கு செல்ல முடியாதென்ற நிலையில் தேவாலயம் ஒன்றில் அகதி விண்ணப்பத்தை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜெர்மன் நாட்டில் இவ்வாறு தேவாலயங்களில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளவர்களில் ஆப்கானிஸ்தான், ஈரானியர்கள், ஈராக்கியர்கள், சோமாலியர்கள் போன்ற போன்றவர்கள் உள்ள அடங்குகின்றார்கள் என்றும் இந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது இவ்வாறு தேவாலயங்களுடன் சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை ஏற்கனவே மேற்கொண்டது பற்றியும் இந்த பத்திரிகையானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது.
Germany நாட்டில் சமூக உதவி பெற்று வருகின்றவர்களுக்கு மிக கடுமையான அழுத்தங்கள் கொடுக்கப்படுகின்றன. இது தொடர்பான விவரங்களை இப்பொழுது வழங்குகின்றார் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
ஜெர்மனுடைய தற்போதைய அரசாங்கமானது சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றவர்களுக்கு பாரிய அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய புதிய சட்டங்களை இயற்றியிருக்கின்றார்கள். அதாவது வேலை செய்யக்கூடிய நிலையில் உள்ளவர்கள் வேலைக்கு செல்லுமாறு சமூக உதவி திணைக்களமானது பணித்து இவர்கள் அந்த வேலைக்கு செல்லாமல் விட்டால் இவர்களுடைய சமூக உதவி பணத்தில் பாரிய அளவு குறைப்புகளை ஏற்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் இந்த புதிய சட்டமானது நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இதே வேளையில் Essen மாநகர சபையில் சமூக உதவி பணம் மற்றும் சமூகவியல் விடயத்துக்கு பொறுப்பான அதிகாரியான பீட்டர் ரென்சல் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், Essen நகர சபையானது இவ்வாறு Essen நகரத்தில் உள்ள சமூக உதவி பணத்தில் வாழுகின்றவர்களுக்கு கட்டாய சமூக வேலை ஒன்றை செய்வதற்கு பணிக்கப்பட போகின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். அதாவது ஜெர்மன் அரசாங்கம் ஏற்கனவே இது சம்பந்தமான சட்டத்தை இயற்றியுள்ள காரணத்தினால் இந்த சட்டத்தை Essen நகரத்தில் அமல்படுத்தப் போவதாக அவர் தனது உத்தேச தீர்மானத்தை தெரிவித்ததாக Germany யில் உள்ள ஒரு பத்திரிகையானது இன்று செய்தியில் தெரிவித்திருக்கின்றது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
இன்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னாக துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதாவது இனந்தெரியாத நபர்கள் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும் இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் நான்கு பேர் கடுமா நான்கு பேர் காயமடைந்ததாகவும் இவ்வாறு காயமடைந்தவர்களில் இரண்டு பேர் இறந்ததாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இவ்வாறு இருக்க இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாலு நாள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டு சீனாவிற்கு சென்றிருந்தார். இதே வேளையில் தனது மூன்றாவது நாள் விஜயத்தின் பொழுது சீனாவில் உள்ள தனியார் மற்றும் அரச முதலீட்டாளர்களை சந்தித்து அவர் ஒரு பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தியிருந்தார். இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது இலங்கையில் ஸ்திரமான அரசியல் மற்றும் வெளிப்படையான பொருளாதார கொள்கைகளுக்கு தான் ஆதரவு அளிப்பதாகவும் இதேவேளையில் சீனாவில் உள்ள முதலீட்டாளர்கள் இலங்கையில் முதலீடு செய்ய வேண்டும் என்றும் அவர் அறைகூவல் விடுத்திருந்தார். அதாவது சீனாவுடைய அதிபர் பீசிங்கினுடைய அழைப்பின் பேரில் இவர் சீனாவிற்கு சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளையில் இலங்கையுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய சீனா விஜயத்தை இந்தியாவானது மிகவும் உன்னிப்பாக அவதானித்து வருவதாக இந்தியாவிலிருந்து வரும் பல பத்திரிகைகள் தமது செய்தியில் தெரிவித்திருக்கின்றன. அமெரிக்காவின் புதிய வெளிநாட்டு அமைச்சராக மத்திய அமெரிக்காவை சேவை பூர்வீகமாக கொண்ட மார்க்கோ ரூபியோ அவர்கள் நியமிக்கப்படலாம் என்று செய்திகளை தெரிவிக்கின்றன. அதாவது இவர் முன்பு குடியரசுக் கட்சியின் சார்பில் அமெரிக்காவின் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு முயற்சி செய்தார் என்பதும் இவர் கலிபோர்னியாவின் ஆளுநராக இருக்கின்றார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் தான் வெளிநாட்டு அமைச்சர் பதவியை எடுத்த பிற்பாடு ஆறு மாதங்களுக்குள் உக்ரைன் மற்றும் ரஷ்யா நாட்டுக்கிடையே நடைபெற்று வருகின்ற போரை நிறுத்தப் போவதாகவும் இதே வேளையில் உக்ரைனானது நாட்டோ அமைப்பில் அங்கத்துவத்தை பெற தான் முயற்சிகளை மேற்கொள்ளப் போவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் உக்ரைன் நாட்டினுடைய இருபது சதவீதமான நிலப்பரப்பை ரஷ்யாவானது தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதாகவும் இதே வேளையில் இவ்வாறு இந்த இருபது சதவீத நிலப்பரப்பை நிலப்பரப்பை உக்ரைனுடைய அரசு படைகளால் விடுவிப்பது மிகவும் கடினமான விடயம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதே வேளையில் உக்ரைன் நாட்டுக்கு தேவையான ஆயுதங்கள் இருந்தாலும் ஆள் ஆட்பற்றாக்குறை கூடுதலாக உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.